வணக்கம் and welcome to Blue Thakkali Awards 2022. இந்த வருஷம் நம்மளை வச்சு செஞ்ச சில படங்களுக்கு நம்ம அவார்டு கொடுக்க போகிறோங்க. இதில் வந்து பெரிய ஹீரோக்களோட படமும் இருக்கும், சின்ன ஹீரோக்களோட படமும் இருக்கும், பெரிய பெரிய டைரக்டர் ஜாம்பவான் டைரக்டரோட படங்களும் இருக்கும், பெரிய பெரிய கோடிக்கணக்கில் வசூல் பண்ண படங்களும் இருக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, இந்த மாதிரி கேட்டகரிக்கு இந்த மாதிரி படங்களுக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும். ஸோ அதனால் இதை சீரியஸாக எடுத்துக்காம இந்த அவார்ட் ஷோவை பயங்கர ஃபன்னாக எடுத்துக்கிட்டு பாருங்கள். உண்மையிலே பயங்கர ஃபன்னாக இருக்க போதே. ஸோ வாங்க அவார்ட் ஷோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனோட ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் அவார்டு கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஹீரோ ரிசல்ட் ஜீரோ. அதாவது இந்த நடிகர் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக இருப்பார். இவரை வச்சு பணம் போட்டு எடுத்தா பயங்கரமாக கல்லா கட்டலாம் அப்படின்னு நினச்ச அந்த ப்ரொடியூசருக்கு பயங்கரமாக மண்ணை கவி இருக்கும். ஸோ அப்படி இந்த கேட்டகரியில் என்ன படம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். The nominees are
Periya Hero Result 0 nominees are
தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்க ஒருத்தனோட சமநிலை தவறுனா அவனோட இப்படி இருக்குன்னு காட்டுவேன்.
Valimai, Cobra,
கோட்டு போட்டா ஜட்ஜு வேற.
Etharkkum Thunindhavan,
கட்னா நான் தான்டா judge.
Naane Varuvean.
இல்ல, இதான் முதல் தடவையா?
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இந்த நாமினிஸில் இருக்கிற படங்கள்லாம் நம்ம போய் தேட்டரில் பார்த்துட்டு வரும்போது நம்ம முட்டு கொடுக்கறதுக்கு சில பாசிபிள் இருக்குது மீதி படங்களுக்கெல்லாம். ஆனால் இந்த ஒரு படத்துக்கு மட்டும் நீங்கள் முட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த நடிகரே வந்து உங்களை பயங்கரமாக மண்டையில் கொட்டுவார், என்னடா இந்த படத்துக்கெல்லாம் போய் முட்டு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட படம் என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா cobra.
The winner is Cobra.
அடுத்த கேட்டகரியில் நம்ம கொடுக்க போகிற அவார்ட் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஹீரோக்கு ரொம்ப நாளாக வந்து படம் வராமல் இருந்திருக்கும். இந்த ஹீரோ வந்து மறுபடியும் எப்போ படம் நடிப்பார்னு ரசிகர்கள் ஏங்கி காத்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லைனா சில படங்கள் வந்து ரொம்ப நாளாக அப்படியே கிடப்பிலே கிடக்கும். இந்த படம் எப்போ தாண்டா ரிலீஸ் ஆகும், இந்த படத்தோட ட்ரெய்லர் பாட்டெலாம் சூப்பராக இருக்குது, படம் ரிலீஸ் ஆனால் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நம்ம ஏங்கிக்கிட்டு இருப்போம். இந்த படத்துக்காக எப்போ வரும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக காத்து கிடப்போம். ஆனால் இந்த படம் வந்ததுக்கப்புறம் இதுக்கு வராமலே இருந்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஸோ அப்படிப்பட்ட படங்களை தான் இந்த நாமினிஸில் பார்க்க போகிறோம். ஸோ the award name என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராமலே இருந்திருக்கலாம்.
Varamale Irundirukalam nominees are Valimai,
எப்படி மச்சான் கரெக்டான டைம் வந்துட்ட?
நான் கரெக்டான டைமுக்கு வரலடா, கரெக்டான டைம் இப்பதான் நம்மளுக்கு வந்திருக்கு.
Maha, Naane Varuvean,
சீக்கிரமா நம்ம எதுவும் பண்ணலன்னா சத்யா இருக்கு.
Cobra,
மொத்தத்தில் நாம பண்ண போற பிசினஸ் ஒரு global.
Naai Sakar Returns.
நாயே நீ கடிச்சியா?
வராமலே இருந்திருக்கலாம் அவார்டு யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் நடிச்சிருக்க இந்த நடிகர் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பயங்கர குண்டாக இருந்தார். ஸோ அவர் பயங்கர ஒல்லியாகி ஒரு கம்பேக் ஒன்று கொடுத்தாரு. கம்பேக் கொடுத்து வேற லெவலில் வந்து தாடியெல்லாம் வளர்த்து வேற லெவலில் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ வந்து அவர் குண்டா இருக்கும்போது நடித்த படத்தை கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணி அதை அவரே பார்க்காம பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயத்தை பண்ணி விட்டாங்க. ஸோ அதுக்காக வராமலே இருந்திருக்கலாம் award goes to Maha.
The winner is Silambarasan in Maha.
பொண்ணை தொடணும்னா முதல்ல அவ மனசை தொட.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அதுக்கடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் சொம்பு. கோல்டன் சொம்பு அப்படின்னா படத்தில் ஒரு ஹீரோவாவோ இல்லை செகண்ட் ஹீரோவாவோ இல்லை வில்லனாவோ ஒருத்தர் இருப்பார். அவர் ஹீரோக்கு பயங்கரமாக வந்து சொம்பு அடிச்சுக்கிட்டு இருப்பார் அந்த படம் ஃபுல்லாக. ஸோ அப்படி இந்த படம் ஃபுல்லாக சொம்பு அடித்து அப்படி இந்த கோல்டன் சொம்பு அப்படிங்கிற இந்த அவார்டுக்கு நாமினேட் ஆனவங்க யார் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். த கோல்டன் சொம்பு nominees are.
Golden Sombu nominees are
என்னோட அசம்ஷன் கரெக்டா இருந்தா இது எல்லாமே விக்ரமோட பிளான்.
Fahadh Faasil from Vikram,
கிட்ட காட்டின முகம் வேற, அவரோட நிஜ முகம் வேற.
Everything is already fixed.
Yugi Sethu from Sardar,
அவன் வரணும், சர்தார் வரணும்.
பேட் டைம்லயும் ஒரு குட் நியூஸ் இருக்கு.
Selvaraghavan from Beast.
அப்போ உள்ள ஆக்சிடென்ட்ல நம்ம பையன் ஒருத்தன் இருந்திருக்கான்.
அதாவது இந்த நாமினிஸில் மீதி ரெண்டு படங்களை பார்த்தீங்கன்னா கூட அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இந்த பீஸ்ட் அப்படிங்கிற படத்தில் மட்டும் செல்வராகவனோட கேரக்டரே என்னமோ தளபதி விஜய் அவர்களுக்கு சொம்பு தூக்குறதுக்காகவே ஒரு கேரக்டர் வச்ச மாதிரி இருக்கும்.
சொன்னாங்களா உன்ட்ட?
இத்தனைக்கும் செல்வராகவன் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டரி டைரக்டர். ஆனால் இன்னைக்கு பாருங்க, ஒரு நடிகருக்கு சொம்பு தூக்குற நிலைமை ஆயிடுச்சு. சரி, the award goes to Selvaraghavan Beast.
The winner is Selvaraghavan from Beast.
One of the best and the most notorious spies we have ever had.
அதுக்கு அடுத்ததாக நம்ம கொடுக்க போகிற அவார்டோட கேட்டகரி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா இருறா அவார்டு. சும்மா இருறா அது என்னடா அவார்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா இருறா அதாவது ஒரு நடிகர் ஒரு படம் நடித்தாலே நம்மளால் பார்க்க முடியாது. அவர் வருஷத்துக்கு 4-5 படம் நடித்தா நம்மளால் அதை தாங்க முடியுமா? அவர் நடிக்கிற அத்தனை படமுமே மொக்க படமாக தான் இருக்கும். ஸோ அப்படி இந்த வருஷம் நிறையா படங்கள் நடித்து நம்ம கழுத்து அறுத்த அந்த ஹீரோக்களை பார்ப்போம். So the nominees are.
Summa Ira nominations are Vijay Sethupathi,
எதையாவது பிடிச்சி தொங்கின்னு வந்தாவது உதவி பண்ணுவார். அதை விட்டுட்டு அவன் மேல.
Sasikumar,
நீங்க என்ன உங்க பையனை ரொம்ப ஊட்டி.
என் பொண்ணு எவன் கூட போராடிக்கிட்டு இருக்கா, அவளை காப்பாத்த எவன் கூடயும் போராடுவேன்.
Prabhudeva, Atharva,
பிரச்சனையே அந்த கபடி மேட்ச்ல இருந்தானே ஸ்டார்ட் ஆச்சு.
களத்துல சண்டை போடுங்கயா, ஆட விடாம பண்றீங்க.
Ashok Selvan,
வழக்கமாக இந்த கேட்டகரியில் நம்ம வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு தான் அவார்டு கொடுப்போம். ஆனால் விஜய் சேதுபதியே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒருத்தர் அவ்வளோ படம் நடிச்சிருக்காரு, எல்லா படமுமே ஃப்ளாப்பு. ஆமாங்க, 6 படம் நடிச்சிருக்காருங்க அசோக் செல்வன். ஸோ அசோக் செல்வன் தான் இந்த கேட்டகரியில் இந்த அவார்டை வின் பண்ணுறாரு.
சொல்லாதீங்க.
The winner is Ashok Selvan for 6 films.
அதுக்கடுத்ததான் நம்ம கொடுக்க போகிற அவார்டோட கேட்டகரி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தாலும் கிளிக் பண்ண தோணாது. அதாவது நம்ம நிறையா ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன், ஜியோ சினிமா, ஏர்டெல் அது இதுன்னு எக்கச்சக்கமாக வச்சுருப்போம். ஸோ இதில் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு ஒரு படம் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த படத்தை நம்ம கிளிக் பண்ணவே மாட்டோம், கிளிக் பண்ண தோணாது. அப்படிப்பட்ட படம் தான் இந்த கேட்டகரியில் நாமினிஸாக இருக்குது. The nominees are
Pathalam Click Panna Thonadu nominees are
ரஹ்மான நீ ஒழுங்கா புரிஞ்சுக்கல. இந்த
Hey Sina Amaka, Sila Nerangalil Sila Manidhargal, Salute.
இந்த மாதிரி கேஸ்ல மாட்டவங்களோட லைஃப் எல்லாம் ட்ராஜடியா தான் இருக்கு.
பார்த்தாலும் கிளிக் பண்ண தோணாது அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இந்த நாமினிஸ் 3 படத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த 3 படமுமே ஒன்றுத்துக்கு ஒன்று சலிச்சது கிடையாதுங்க. இதை பார்த்தா கிளிக் பண்ணவே தோணாது. இந்த 3 படங்களில் முக்கியமான படம் ஏ சினாமிகா. அந்த ட்ரெய்லரையும் நான் ஃபுல்லாக பார்க்கல, எங்கேயுமே பாட்டையும் ஃபுல்லாக பார்க்கல, எதையுமே எனக்கு பார்க்க தோணலை. ஸோ நிறையா பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களாங்க அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் வந்து காட்டுறதுக்கு, ஆனால் கிளிக் பண்ண தோணலைங்க. ஸோ அப்போ தான் நம்மளுக்கு தோணுச்சு கிளிக் பண்ண தோணலை அப்படிங்கிற ஒரு அவார்டு. பார்த்தாலும் கிளிக் பண்ண தோணாது அப்படிங்கிற award goes to Hey Sinamika.
இந்த ட்ரெஸ் போட்டு ப்ளீஸ் வெளியில போயிராத.
நல்லா இல்ல?
Winner is Hey Sinamika.
Sir, order please.
நம்ம அவார்ட் ஷோவில் அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அவார்டுங்க. ஆஹா, பெண்களுக்கான அவார்டா, சூப்பர்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்ன அப்படின்னா அந்த காலத்துலேருந்து நம்ம விஜயசாந்தியிலேருந்து இன்னைக்கு அறம் படம் வரையுமே நயன்தாரா பயங்கரமாக அந்த ஃபீமேல் ஓரியன்ட் மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஹிட் ஆயிருக்கும். சில படத்தில் ஹீரோவோட ஹீரோயின் பண்ணுற சம்பவங்கள் பயங்கரமாக இருக்கும். அப்படி ஹீரோயினி இந்த வருஷம் ப்ரொடியூசரை வச்சு எந்த அளவுக்கு சம்பவம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த அவார்டோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களை நம்பாதே. ஸோ the பெண்களை நம்பாதே nominees are
Pengalai Nambadi nominees are
4 எலும்பு கிடைச்சா போதும், அதை வச்சு அவ ஜாதகத்தையே நான் எழுதிடுவேன்.
Amala Paul, Taapsee Pannu, Kangana Ranaut,
இன்னும் 12 மணி நேரம்.
Nayantara,
உங்களை போய் சந்தேகப்படும்.
Anjali.
சாவடிக்கணும்னு நினைச்சாங்களா?
கங்கனா ரெனாட்டா இருக்கட்டும், டாப்ஸி பண்ணுவா இருக்கட்டும், நயன்தாராவா இருக்கட்டும், அஞ்சலியாவா இருக்கட்டும், இல்லை அமலாபாலா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த வருஷம் ப்ரொடியூசர் தலையில் துண்டை போட்டுட்டு அப்படியே டாடா கட்டு போயிட்டாங்க. ஸோ ஆமாங்க, இவங்க 5 பேருமே வந்து வேற லெவல் சம்பவம் தான் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் 2 பேர், அதான் டாப்ஸி பண்ணுவும் கங்கனா ரெனாட்டும் ஒரு நாள் கலெக்ஷன் 4வது நாளோ 5வது நாளோ படம் ரிலீஸ் ஆகி 4வது நாளோ 5வது நாள் கலெக்ஷனும் 4000 3000லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க இந்தியா முழுக்க. ஆனாலுமே நம்ம தமிழர்களுக்கு தான் இந்த அவார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நயன்தாராவுக்கு, ஏன்னா இந்த வருஷமே O2 இப்போ கனெக்டு அந்த மாதிரி நிறையா சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ நயன்தாராவுக்கு தான் இந்த அவார்டு போகுது. பெண்களை நம்பாதே அவார்டு கோஸ் டு நயன்தாரா.
நினைக்கிறியோ அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமா பக்கத்துல எடுத்து வச்சுக்கோ.
The winner is Nayantara.
ரெண்டு பேருமே பாசிட்டிவ்.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
ஸோ நம்ம அவார்ட் செக்ஷனில் அடுத்த அவார்ட் கேட்டகிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விலங்குகளை கொடுமைப்படுத்தக்கூடாது, வாயிலா ஜீவனை கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு சில அமைப்புமே இருக்குது. அதில் முக்கியமாக ப்ளூ கிராஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் இந்த விலங்குகளை வச்சு இவங்க கொடுமைப்படுத்தி சில படங்கள் வந்திருக்கு. அப்படிப்பட்ட படங்களுக்கு நம்ம கொடுக்குற அவார்ட் கேட்டகிரி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கிராஸ் அவார்டு. இந்த Blue Cross award nominees are
Blue Cross Award nominations are Oh My Dog,
அது வெளியே பார்க்கத்தான் டாக், ஆனா உள்ளுக்குள்ள மனுஷன் கொஞ்சமா ஸ்டார்ட் ஆயிடும்.
Naai Sekar,
சேகர் இல்ல, நாய் சேகர்.
என் கேங்ல நாலு ஃபுல்லு, நாய் சேகர் மட்டும் கூலு.
Naai Sekar Returns, Captain,
நாய் சேகராக இருக்கட்டும், இல்லை நாய் சேகர் ரிட்டர்ன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஓமை டாகாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு நாயை தான் வச்சு இது பண்ணியிருப்பாங்க. ஸோ நாயெல்லாம் ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உலகத்திலே முதல் முறையாக ஒரு ஏலியனை பார்த்து நம்ம பரிதாபப்பட்டது அப்படிங்கிறது கேப்டன் படத்தில் தான் இருக்கும். ஸோ ஏலியன், ப்ரெடேட்டர் என்ன வேணால் சொல்லலாம். இதை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருந்தது. எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. சில பேர் படம் பார்த்துட்டு வெளில வரும்போது கண் கலங்கியும் நின்னாங்க, என்னடா இப்படிப்பட்ட ஒரு வாயில்லா ஜீவனை இத்தனை பேர் கொல்ல போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி வாயிலா ஜீவனை கொடுமைப்படுத்தினதுக்காக the Blue Cross award goes to Captain.
The winner is Captain.
நம்ம அவார்ட் செக்ஷனில் அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைகீழாக தான் குதிப்பேன். அதாவது நான் எடுத்தாலே உலக லெவலில், அதாவது உலகத்தர சினிமா தான் எடுப்பேன், வித்தியாசமாக தான் எடுப்பேன், சாதாரண படம்லாம் நான் எடுக்க மாட்டேன், அப்படி எடுக்கிறது எனக்கு அலர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 படங்கள் வந்திருக்கு. ஸோ இந்த 4 படங்கள் என்ன அப்படிங்கிறத நாமினிஸாக பார்த்துட்டு வாங்க.
Thalagila Don Kudhipan nominees are Sani Kaidam,
எந்திரிச்சு பார்த்தா குதிரையோட வால் எனக்கு முளைச்சிருக்கு. இதோ பாருங்க.
Kadiraival,
அப்ப கணா என்ன?
Natchathiram Nagarjaradu, Iravin Nilal.
நமக்கு ரொமான்ஸ்லாம் பழக்கமே இல்லை.
இந்த நாமினேஷனில் வந்த 4 படங்களுமே நாங்கள் வித்தியாசமாக தான் படம் எடுப்போம், நாங்கள் குதிச்சா தலைகீழாகத்தான் குதிப்போம் அப்படின்னு சொல்லி எடுக்கப்பட்ட படங்கள் தான். இந்த 4 படங்களில் எந்த படத்துக்கு நம்ம இந்த அவார்டு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஸோ இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் இந்த அவார்ட் செக்ஷன்லேயே. நான் ரொம்ப யோசித்து மண்டையை புழிஞ்சு அது இதுன்னு என்னென்னமோ பண்ணி கடைசியில் ஒரு படத்துக்கு அவார்டு கொடுக்கணும். இப்போ மீதி படங்கள்லாம் நம்மளுக்கு எப்படின்னு தெரியாது. ஆனால் இந்த டைரக்டர் மட்டும் இதுக்கு முன்னாடி ஒரு படம் பயங்கரமான ஒரு வெற்றி, அதாவது ஓடிடிலேயே ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா தமிழில் இந்த படத்தை நம்ம சொல்லலாம், சார்பட்டா பரம்பரை. அப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்துட்டு அடுத்த படம் நான் வந்து ஃபார்வர்ட் சொசைட்டிக்காக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து நட்சத்திரம் நகர்கிறதுன்னு ஒரு படத்தை எடுத்து நம்மளை கதற விட்டாரு. ஸோ ஆமாங்க, இந்த தலைகீழாகத்தான் குதிப்பேன் அவார்ட் கோஸ் டு நட்சத்திரம் நகர்கிறது.
Winner is Natchathiram Nagargaradu for Puluthi Thanam.
Honest சொல்லணும்னா, my parents forced me in this, so I accepted.
அதுக்கடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தது தெரியும் ஆனால் போக மாட்டோம். அதாவது நம்மளுக்கு சில படங்கள் வந்தது கூட தெரியாது, அதுக்கப்புறம் ஓடிடிலையோ இல்லை வேறு ஏதோ ஒன்று ஆடு பார்க்கும்போது என்னடா இப்படி ஒரு பட்ட படம் வந்ததா, இல்லை டிவியில் போடும்போது நம்மளுக்கு தெரியும். ஆனால் ப்ரொமோஷன்லாம் பண்ணி சூப்பராக வந்து எல்லாம் வேறு லெவல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த படம் வந்ததும் நம்மளுக்கு தெரியும், ஆனால் அந்த படத்துக்கு நம்ம போக மாட்டோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்போம். அப்படிப்பட்ட நாமினிஸ் தான் இந்த கேட்டகரியில் இருக்குது. ஸோ அந்த நாமினேஷன் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ வந்தது தெரியும் போக மாட்டோம் nominee are
Vandadu Thariyam Ana Poga Matum. Nominees are
இல்ல நாய் இல்லாத நாடு இல்ல, நாய் இல்லாத உலகம் இல்ல.
Naai Sakar Returns,
ஒரு குலோ.
கொக்கு எப்படி தன்னோட இரைல ஒத்த கால்ல காத்துக்கிட்டு இருந்து தன்னோட இரை.
DSP,
இந்த 2 படத்துக்குமே இந்த அவார்டை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு 2 படமுமே இந்த அவார்டுக்கு தகுதியான படம் தான். அதாவது இந்த நாய்சேகர் ரிட்டர்ன்ஸாக இருக்கட்டும் இல்லை டிஎஸ்பியாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணி தான் வந்தாங்க. இதுலேயும் ஒன்றில் கமல் சார்லாம் கூப்பிட்டு வந்தார் இவர். கமல் சார் படத்தில் அதுக்கு முன்னாடி தான் விக்ரமில் பயங்கரமான ஒரு மாசான ஒரு வில்லனாக வந்தார். அதுக்கப்புறம் மாமனிதன் டிஎஸ்பின்னு வந்துட்டார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். யாராவது ஒருத்தர் ஏய் இந்த படம் இவர்னால தான்ப்பா ஹிட்டாச்சு அப்படின்னு சொன்னால் அவரே வந்து ஏய் யாரப்பா தேடி சொல்கிற, இரி நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு மாமனிதன் அடுத்த வாரமே விடுவார். அடுத்துக்கு அடுத்த கொஞ்ச நாளில் dsp விட்டார். பார்த்தீங்க அப்படின்னா dsp தான் இந்த அவார்டை வின் பண்ணுதுங்க. ஸோ வந்தது தெரியும், ஆனால் போக மாட்டோம். The winner is DSP.
எல்லாரும் சேர்ந்து ஒரு கேம் விளையாட போறோம்.
Winner DSP.
So நம்ம அவார்ட் ஷோவில் அடுத்த கேட்டகரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பவர். அப்படி என்னடா ஸ்பெஷல் பவர் யாருக்குடா இந்த வருஷம் இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருத்தருக்கு இருந்திருக்கு. அந்த ஒருத்தருக்கு மட்டும்தான், வேற யாரும் இந்த நாமினேஷன் லிஸ்ட்லலாம் கிடையாது. இந்த அவார்டு டைரக்டாக இவருக்கு கொடுக்கப்படுது. ஸ்பெஷல் ஜூரி அவார்டுன்னு நீங்கள் சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான அவார்டு, ஸ்பெஷல் பவர் அவார்டு. இது யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிரல் படத்தோட வில்லனுக்கு தான். மிரல் படத்தில் வில்லனாக இருக்கக்கூடியவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம விக்ரம் அந்த இது கோஸ்டாக இருக்கும்போது மாஸ்க்லாம் போட்டிருப்பார்ல, அந்த மாஸ்க்லாம் போட்டுக்கிட்டு கையில் க்ளவுஸ்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே போய் வாணி போஜனை போய் ரேப் பண்ணுறாப்புல. வாணி போஜனை வந்து சாரியை கழட்டல, தொடலை, கையில் இருக்கிற க்ளவுஸை கழட்டல, தலையில் இருக்க மாஸ்கை கழட்டல, எதையுமே பண்ணல. ஆனால் ரேப் பண்ணுறாரு. இவருக்கு என்ன ஸ்பெஷல் பவர் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது தான் தெரிஞ்சுது, இவருக்கு ஒயர்லெஸ் ரேப்பிங் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்குங்க. ஆமாங்க, இவர் வந்து அதுக்கப்புறம் நாயகன் மீண்டும் வர்றாருன்னு சொல்லிட்டு முகத்தை கழட்டும் போது தான் அவருக்கு தெரிஞ்சுது, அட பாவி என்னடா இது இப்படி வந்து ரேப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கக்கூடிய இவருக்கு தான் இந்த ஸ்பெஷல் பவர் அவார்டு போகுது. So the special power award goes to Miral villain.
Special Power Award goes the one and only Miral Vilayan.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
அடுத்த அவார்டு யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் நாமினேஷன் கிடையாது, ஒரே ஒரு ஆளுக்கு தான் போகுது. ஸோ நம்ம வழக்கமாக வந்து நன்றி அப்படிங்கிறத எல்லாருக்குமே சொல்லுவோம். நம்மளுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணாங்கனாலோ இல்லை ஏதோ ஒரு படத்தை போய் பார்க்கணும் அப்படின்னாலோ படத்தில் போய் ஒரு நல்ல சீனு ஒரு நல்ல சினிமாவை நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நன்றி சொல்லி அந்த டேரக்டருக்கோ அந்த நடிகருக்கோ நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த வருஷம் நம்மளுக்கு படமே கொடுக்காம இருந்ததுக்காக நம்ம ஒருத்தருக்கு அவார்டு கொடுக்க போகிறோம். அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நம்மளுக்கு படமே கொடுக்காம நம்மளை ரொம்ப சந்தோஷத்தில் வச்சிருந்த ராகவா லாரன்ஸ் அவர்களுக்கு தான் இந்த விருது போகுது. So thank you award goes to Raghava Lawrence.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடு.
So end of the show வந்துட்டோங்க. So இந்த கேட்டகரிஸ்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது கேட்டகரி இருக்குது, இதில் இந்த படத்தை சேர்க்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை கமெண்ட்டில் போடலாம். ஸோ இதே மாதிரி ஒரு வீடியோவில் இதே மாதிரி ஒரு அவார்ட் ஷோவில் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Signing off Rahman.